Right. So for the benefit of the viewers, இன்றைக்கி வந்து we are interacting with 1 2 3 4 5 6 7 8 8 youngsters. பாதி பேர் வந்து இப்போ தான் +2 முடித்து எக்ஸலண்ட் மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. சில பேர் ஆவரேஜ் மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க, சில பேர் எல்லா மிக்ஸ் ரேஞ்ச் ஆஃப் பீப்புள். ஆனால் இப்போ தான் +2 முடிச்சிருக்காங்க. சில பேர் கிராஜுவேஷன் முடித்து உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்மளுடைய எய்ம் வந்து இவங்களை என்ன, இவங்க இவங்களுடைய லைஃப்பும் இவங்களுடைய intention ஃப்யூச்சரில் என்ன ஆக போகணும் அப்படின்னு நினைக்கிறது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது தான் இன்றைக்கி intention. உன்னை பற்றி சொல்.
என் பேர் ஸ்வேதா சார். நான் வந்து 12th முடிச்சுட்டு இப்போது காலேஜ் ஜாயின் பண்ண போகிறேன். 12th வந்து 568 எடுத்திருக்கேன். அப்புறம் நான் பிகாம் இப்போது ஜாயின் பண்ணியிருக்கேன். பிகாம் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் சிஏ பண்ணலான்னு இருக்கேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அப்புறம் I'm classical dancer.
You're a classical dancer. அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
அப்பா வந்து ஃப்ரூட் ஷாப் வச்சுருக்காங்க, அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க அப்பா.
சரி. ஸோ ரெண்டு பேரும் small home business, right? So நீ ஒரே ஒரு பொண்ணா?
இல்லை, எனக்கு தங்கச்சி இருக்கா, அவள் இப்போது 10th படிச்சிட்ருக்கா.
ஓகே Okay, good. படிக்கும்போது அப்பா அம்மாவுடைய சப்போர்ட் எப்படி இருந்தது உனக்கு?
கொஞ்சம் கஷ்டம் வரும் சார். அது நான் 10th வரையும் மெட்ரிக்கில் படித்தேன். அதுக்கப்புறமா வந்து கவர்மெண்ட் எய்டடில் மாறிட்டு 11th 12th continue பண்ணேன்.
ஆனால் உனக்கு மெட்ரிக்கில் கண்டினியூ பண்ணணும்னு ஆசை இருந்ததா?
இல்லை சார், எனக்கு அங்கே விட இங்கே கவர்மெண்ட் எய்டடில் வந்து ரொம்ப கோச்சிங் பெஸ்ட்டாகவே இருந்தது. அங்கே நல்லா தான் இருந்தது சார்.
ஓகே. ஸோ உன்னுடைய ஃபுல் இதோடு தான் நீ இந்த ஷிஃப்ட் ஆன, ரைட்? அப்புறம் மற்றபடி வீட்டில் வந்து நீ இது ஆகணும், இப்படி ஆகணும், படித்து இப்படி ஆகணும், அந்த மாதிரி எதனா கம்பல்ஷன் இருந்ததா?
அம்மாவுக்கு டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை. பட் ஆனால் எனக்கு வந்து இந்த அக்கௌண்ட்ஸ் பண்ணுறது அது மாதிரி சம்மந்தப்பட்டு அதில் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகலான்னு சொல்லிட்டு.
ஏன் உனக்கு அக்கௌண்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்தது?
அது தெரியல சார், அது மேலே ஏதோ ஒரு ஈர்ப்பு.
எப்படி? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, யாரையாவது பார்த்து இருந்து ஈர்ப்பு ஏற்பட்டுக்கணும்.
இந்த கம்ப்யூட்டர்ஸ்லலாம் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி நம்மளும் ஏதாவது IT company அது மாதிரிலாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை.
ஸோ அப்போ எதுக்கு அக்கௌண்ட்ஸை சூஸ் பண்ண?
இல்லை, அதான் அதை பற்றின நாலேஜ் வந்ததுக்கப்புறமா வந்து இதை சூஸ் பண்ணேன் சார்.
ஐடி கம்பெனியில் போகணும், அக்கௌண்ட்ஸ்
அந்த மாதிரி ஏதாவது கம்பெனிஸில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ கம்பெனிஸில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி நீ அக்கௌண்ட்ஸ் சூஸ் பண்ண, right?
கம்பெனிஸில் ஒர்க் பண்ணணும்.
So for the benefit of the viewers, இன்றைக்கி வந்து we are interacting with 1 2 3 4 5 6 7 8 8 youngsters. பாதி பேர் வந்து இப்போ தான் +2 முடித்து எக்ஸலண்ட் மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க, சில பேர் ஆவரேஜ் மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க, சில பேர் எல்லா மிக்ஸ் ரேஞ்ச் ஆஃப் பீப்புள். ஆனால் இப்போ தான் +2 முடிச்சிருக்காங்க, சில பேர் கிராஜுவேஷன் முடித்து உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்மளுடைய எய்ம் வந்து இவங்களை என்ன, இவங்க என்னுடைய இவங்களுடைய லைஃப்பும் இவங்களுடைய intention ஃப்யூச்சரில் என்ன ஆக போகணும் அப்படின்னு நினைக்கிறது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது தான் இன்றைக்கி intention. Shweta இப்போ சொன்னாங்க, அவங்க வந்து ஒரு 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 மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்து இப்போது she is got very good marks +2ல் 568 out of 600.
8 600.
அப்போ ஒரு 40 மார்க் தான் போயிருக்கு. இப்போ எப்படின்னா ஒரு ஒரு மார்க்கும் வந்து விடுறது ஒரு பெரிய தவறாக போச்சு. அப்படி ஆகி போகிற நிலமையில ஸ்வேதா is scored well. நான் இப்போ she is now going to join BCom.
BCom Sathyabama காலேஜில் ஸ்காலர்ஷிப்பில் ஃப்ரீ சீட் கிடச்சிருக்கு.
Seat கிடச்சிருச்சு already. சத்யபாமா காலேஜில் ஃப்ரீ சீட் கிடச்சிருக்கு. ஃபர்தராக we will see Shweta's background later. Now she wants to become an accounts expert, கரெக்டாக? CA, right, very good.
Yes, thank you sir.
Yeah.
நான் மோனிகா.
ம்
இப்போ 12th முடிச்சிருக்கேன். 495 IHM girls higher secondary ஸ்கூலில் படிச்சிருக்கேன்.
ம்
பிகாம் ஜென்ரலில் சத்யபாமாவில் ஃப்ரீ சீட்டில் ஸ்காலர்ஷிப்பில் போயிருக்கேன் சார்.
ம்
எனக்கு ஒரு தம்பி இருக்கான். இவன் இப்போ 8th படிக்கிறான். ஸோ அம்மா அப்பா வந்து டெய்லி வேஜஸ்க்கு ஒர்க் பண்ணுறாங்க.
ம் ம்
அம்மா வந்து ஃபார்மசிஸ்ட்டாக இருக்காங்க.
ம் ஃபார்மசிஸ்டாக இருக்காங்க.
ஆமாம், ஹோல்சேலில் அந்த ஸ்டாக் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி.
Right right. உனக்கு ஒரு தம்பி.
எனக்கு ஒரு தம்பி இருக்கான்.
இப்போ வந்து நீ பிகாம் ஜாயின் பண்ண போகிற சத்யபாமாவில். Okay, good. So வீட்டில் எப்படி உன்னை படிக்க சொல்லி புஷ் எப்படி இருந்து உங்கள் வீட்டில்?
ஒரு சைடு அம்மா புஷ் பண்ணுவாங்க. But family situation and background பார்த்தா எனக்கு அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதையும் தாண்டி நான் கொஞ்சம் படித்தேன். அண்ட் then வந்து எனக்கு வந்து ஸ்பீச், தமிழ் ஸ்பீச் கொடுக்குறதுனா ரொம்ப பிடிக்கும். I want to be a host. எனக்கு ஹோஸ்ட் ஆகிறது தான் ரொம்ப பிடிக்கும். பட் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸோ இல்லை ஒரு மரியாதைக்குரிய ஜாபில் சேர்ந்துட்டு நீ போய் உன்னுடைய பேஷனை பார்த்துக்கோ. இப்போ நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் படி நீ வந்து ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கணும்.
கம் அகெயின், உன் பேஷன் வந்து you want to be a host.
Yes sir.
So event மற்றபடி இதெல்லாம் ஹோஸ்ட் பண்ணுற.
ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணணும், ஒரு பட்டிமன்றத்தில் பேசணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
ஓ,
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீ உன்னுடைய பேஷனுக்கு போ அப்படின்னு அம்மா சொன்னதுனால நான் இப்போ இதை எடுத்திருக்கேன்.
உனக்கு தமிழ் மேலே பயங்கர பயங்கர பற்று உண்டு.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார்.
தமிழில் ஒரு பேச்சாளர் ஆகணுன்றது உன்னுடைய எண்ணம்.
ம்.
Unlike me. <laughs> Good, very good, very interesting, nice. So இப்போ வந்து பிகாம் நீ ஏன் சூஸ் பண்ண?
எனி அதர் ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் பண்ணலாம் அதர் தென் சிஏ.
ம்
அம்மா வந்து சிஏ பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்
பட் எனக்கு அது மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்
அதர் தென், ஏன்னா நம்மளுக்கு இப்போ டேக்ஸ் பார்த்தா ரொம்ப இதுவாக இருக்கும் இல்லையா?
ம்
ஸோ எனக்கு அது மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்
அதனால் நான் அதர் ப்ரொஃபஷ்னல் கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன்.
ம் ஸோ சிஏ பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
இப்போ நம்ம டேரெக்டாக போகணுன்னா ஃபவுண்டேஷனில் எழுதணும் சார்.
ஓ,
ஒன்ஸ் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம் ஏதாவது ஒரு பேப்பர்லனா அகெயின் we should, அதனால்.
அந்த லாங் ஸ்ட்ரெச்சை பார்த்து இது வேண்டாம், நம்ம ஷார்ட்டாக முடிச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஃபேமிலி. ஆமாம்.
முடிச்சுட்டு நம்ம ஹோஸ்ட் வேலையை பார்க்கலாம் அப்படின்றது உன்னுடைய எய்ம், கரெக்டாக?
Yes sir.
Very good. ம் ம் எந்த ஊர் கீதப்பிரியா?
Priya sir. நான் கவர்மெண்ட் திருநின்றவூர்.
திருநின்றவூர். ஓகே. ம்
திருநின்றவூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன் சார்.
ம்
ஸ்கூல் ஃபர்ஸ்ட் 557 எடுத்திருக்கேன்.
ரைட். அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
அப்பா வந்து ஜெராக்ஸ் ஷாப் ஒர்க் பண்ணுறாரு. அவர் ஒரு ஹேண்டிகேப்.
ம் ம் ஸோ உன்னை படிக்க சொல்லி புஷ் பண்ணது யார் வீட்டில்?
அம்மா ஹவுஸ் மேக்கர். புஷ் பண்ண மாட்டாங்க, நானே படித்தாதான் படிக்கணும், வாழ்க்கைக்கு படித்தா தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் புஷ் பண்ண மாட்டாங்க.
ம் ம் உனக்கு சிஸ்டர் பிரதர் யாராவது இருக்காங்களா?
ஆஹா, நான் மட்டும்தான் சார்.
ஒரே கிட்டு.
ஆ.
அப்போ பயங்கர செல்லம்மா வீட்டில் நீ? ஆ, யாருக்கு செல்லம் ஜாஸ்தி?
டேடி மம்மி ரெண்டு பேருக்கும்.
டேடி மம்மி ரெண்டு பேரும். ஓகே. ம் ஓகே. இப்போ நீ என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிற?
பிகாம் ஜென்ரல் படிக்கிறேன்.
ம்
சத்யபாமாவில் ஃப்ரீ கோட்டாவில்.
ம் ஜாயின் பண்ணிட்டியா?
ஆ, பண்ணிட்டேன் சார்.
ஓகே. ஏன் பிகாம் செலக்ட் பண்ண?
பிகாம் முடிச்சுட்டு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸு சிஏ, சிஎஸ் அது மாதிரி எதனா பண்ணலான்னு.
ம் சிஏ. ம் ஏன் உனக்கு இது இன்ஜினியரிங்லாம் போன இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
இல்லை சார்.
டாக்டர் ஆகணும் ஏன்
தோணலை.
தோணலை? சரி, அப்படியே இது அக்கௌண்ட்ஸ் போனால் மட்டும் எப்படி தோணுது உனக்கு?
அக்கௌண்ட்ஸு பிடிச்சிருக்கு.
ம் என்ன நீ அக்கௌண்ட்ஸ் பார்த்துருக்க இது வரைக்கும்?
ஆ,
யாருக்கு அக்கௌண்ட்ஸ் பார்த்துருக்க?
அக்கௌண்ட்ஸ்லாம் பார்க்கல, ஆனால் பிடிக்கும்.
ம் எப்படி பிடிக்கும் பார்க்காம?
அது மாதிரி ஒர்க் பண்ணணுன்னு ஆசை.
ஒர்க் பண்ண ஆசை. இந்த doctor, engineer, IAS officer.
IAS ஆகணுன்னு சின்ன வயசில் ஆசை இருந்தது.
வளர வளர அது போயிடுச்சு. ஏன்?
ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் கிளியர் பண்ண முடியுமா தெரியல.
முடியுமான்னு ஒரு டவுட்டு.
ஆ.
ரைட். இப்போ இந்த நீட் எக்ஸாம்லாம் நீ என்ன ஸ்ட்ரீமில் படித்த? +1 +2 ஏதோ ஒரு ஸ்ட்ரீம் செலக்ட் பண்ணுவோம்ல, அக்கௌண்ட் ஸ்ட்ரீம் எடுத்தியா?
காமர்ஸ்.
ஸோ நீங்கள் எல்லாருமே அக்கௌண்ட் ஸ்ட்ரீம் எடுத்தீங்களா?
ஆ, காமர்ஸ். ஆ,
ஸோ அதனால் உங்களுக்கு அக்கௌண்ட்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு.
ஆமாம் சார்.
கண்டிப்பாக அதை பற்றி படிச்சிருப்பீங்க அப்போ 10th +1லலாம்.
ஆ, yes sir.
Credit, debit, balance sheet. Okay okay, right, very nice.
Thank you sir.
Give the mic.
Hello sir, I'm Lakshmi Pratyusha.
ம் ம்
நான் வந்து 10th state rank 496 out of 500.
ம் ம் 4 Mark தான் விட்டிங்களா?
11th 12th. ஆமாம் சார்.
எப்படி போச்சு?
தமிழில் ஒரு மார்க் எடுத்துட்டாங்க லாங்குவேஜு, இங்கிலீஷில் 2 மார்க் எடுத்துட்டாங்க லாங்குவேஜுன்னு.
ஓ ஓ ஆ ம்
அப்புறம் கெமிஸ்ட்ரியில் ஒரு 2 மார்க்கில் பாதி தான் கரெக்ட் பண்ணேன், மீதி பாதி தப்பு.
ஓ ம் முடித்த உடனே new.
So I know was my mark exam எழுதி முடிச்ச உடனே. I know I will get around 492 to 498ன்றது தான் என் மார்க்குன்னு I know.
ம் அப்போது இந்த 24 ஹவர்ஸில் நீ படிப்பை தவிர ஒன்றுமே பண்ணலையா?
So I hail from school, Sai Matriculation Higher Secondary School, Sairam Institutions இருக்குல்ல இன்ஜினியரிங் காலேஜ், அவங்களோட ஃபர்ஸ்ட் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்கூலே அதுதான். ஸோ அங்கே தான் நான் படித்தேன். அண்ட் அது வந்து எனக்கு அப்போல்லாம் எதுவுமே தெரியாது sir. Study was like a play. நாங்கள் டீ சாப்பிட்டுக்கிட்டே வந்து கிரவுண்டில் உட்காந்து படிப்போம். அந்த ஃப்ரீனஸ் இருக்கும் ஸ்கூலில். எங்கே வேணால் உட்காந்து படிச்சுக்கலாம், கிளாஸ் ரூமில் தான் உட்காந்து படிக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஆனால் படிக்கணும், அவ்வளோதான்.
Okay, so then you got 496. அப்புறம்?
And then 11th and 12th I was the first batch. எனக்கு பப்ளிக் ஆக்குனாங்க 11th. So I was taking like 585 out of 600, 586 out of 600. And then I was in a dilemma. நான் அந்த பொண்ணு சொன்ன மாதிரி I was into journalism போகணும், ஹோஸ்ட் ஆகணும், இல்லை கேம்பேரிங் படிக்கணும், எம்சி பண்ணணும், லண்டனில் போய் படிக்கணும், இந்த மாதிரிலாம் இருந்தது. பட் என் ஃபேமிலி வந்து ரொம்ப ஹம்பிள் ட்ரெடிஷ்னல் ஃபேமிலி. அப்பா சதர்ன் ரயில்வேஸில் ஒர்க் பண்ணுறாங்க. So they said like take some degree which is not into media, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தே கன்வின்ஸ்ட் மீ. சரி, நான் took BCom without any idea. அதுக்கப்புறம் due course my friends were like CA பண்ணுறேன், சிஎம்ஏ பண்ணுறேன், இது வென்ட்டு 5 வருஷத்தில் ஒரு விஷயமா ஐயோ அதெல்லாம் இல்லை, ஒரு எக்ஸாமில் டாப்புக்கு போகணும் அப்படின்னு நினச்சி தேர்ட் இயர் எண்டில் முடிவு பண்ணேன், okay let me prepare for UPSC. And ஒரு 2 இயர்ஸ் வந்து 1 year full day full stream coaching எடுத்து அட்டெம்ப்ட் கொடுத்தேன். I couldn't clear prelims. அந்த இயர் அதில் என்னோட கட் ஆஃப் வந்து 4 மார்க்ஸில் ஐ லாஸ்ட் the prelims. சரி, நான் அடுத்த உடனே மறுபடியும் ஃபுல் இயர் இன்வெஸ்ட் பண்ண இல்லாமல் என்னோடய ஆப்ஷனல் சப்ஜெக்டில் தான் நான் எம்ஏ பண்ணேன், எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். அண்ட் அதில் செகண்ட் அட்டம் கொடுத்தேன். அதுலேயும் I couldn't clear prelims. But one thing என்னென்னா, அது நான் ரொம்ப சீரியஸாக வந்து கொடுத்தேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் அட்டம் அளவுக்கு அது இல்லை, யூனிவர்சிட்டி அது இதுன்னு. அதுக்கப்புறமா யூனிவர்சிட்டியில் நெட் முடிச்சிட்டேன். பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் நெட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கிளியர் பண்ணியிருக்கேன். இப்போது ஜாப் பண்ணிகிட்டே என்னென்னா, நான் இந்த டிஸ்கஷன் வர காரணமும் அதுதான். பர்சன் ஃப்ரம் யூபிஎஸ்சி அண்ட் இதை நேரில் பார்த்த ஒருத்தங்க இருக்காங்க. So I want to talk and know. இந்த டிஸ்இன்ட்ரெஸ்ட் ஒன்று டெவலப் ஆயிடுச்சு, how to regain that and put on track அப்படின்றதுக்காக தான் I'm here.
Right. I didn't get your name.
Lakshmi Pratyusha.
Lakshmi. Lakshmi Pratyusha.
Hi sir, I'm Kiruthika. நான் வந்து government higher secondary school Thiruninravur sir.
எந்த ஊர் கிருத்திகா? Thiruvananthapuram தான். நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
Yes sir. Yes sir.
ஒரே ஸ்கூலா?
ஆ.
ஓகே.
பயோமேக்ஸில் 11th 12th எடுத்து 549 சார். ஸ்கூல் செகண்ட் எடுத்திருக்கேன். அண்ட் நீட் நான் வந்து அட்டன் பண்ணேன் சார். ஸோ அது கிளியர் பண்ண முடியலை.
ஸோ நீட் கேண்டிடேட் நீ?
Yes sir.
Okay.
NEET candidate.
ம்.
So clear பண்ண முடியலை.
ம்.
இப்போ வந்து இன்ஜினியரிங் சைடு சூஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
சிஎஸ்சி சூஸ் பண்ணியிருக்கேன் சார்.
எதில்?
SVCT sir.
SVCET, Sri Venkateswara College of Engineering.
Eswara college of Technology.
Okay, good good good. சரி, வீட்டில் எப்படி? வீட்டில் அப்பா அம்மா என்ன பண்ணாங்க?
வீட்டில் வந்து அப்பா வந்து இல்லை சார், கொரோனாவில் டெத் ஆகிட்டாங்க.
ம்.
அம்மா மட்டும்தான் சார். அம்மா வந்து டெய்லி வேஜஸில் வேலை செய்கிறாங்க. அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பிசிஏ பண்ணுறாங்க சார். தேர்ட் இயர் போகிறாங்க இப்போது.
ஓகே, அக்கா பிசிஏ. Okay, right. So அப்போது உன்னை படிக்க சொல்லி வீட்டில் புஷ் பண்ணாங்களா, எப்படி நீயா படிச்சியா?
ஆஹா, நோ சார், நானே படித்தது தான் சார்.
ம்.
ஸோ சுச்சுவேஷன் பார்த்து, so someone want to study, so அதனால் படித்தேன் சார்.
ஸோ ஏதாவது ஹர்டில்ஸ் இருந்தா படிக்கும்போது?
அப்படின்லாம் எதுவும் இல்லை சார். ஆஹா
பெரிய ஹர்டில்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. வீட்டில் வந்து ஏதாவது கஷ்டம் இருந்தால் கூட உனக்கு சொல்ல மாட்டாங்க.
ஆஹா அப்படிலாம் இல்லை சார். நான் பாட்டு நான் தனியாக இருப்பேன், நான் படிப்பேன், நான் போவேன் வருவேன், அவ்வளோதான்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ஜாய் பண்ணியா? ஜாலியாக இருந்ததா?
என்ஜாய் பண்ணேன் சார். நான் வந்து எயித்து வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சார் படித்தேன். நைன்த் வந்து அப்பா டெத் ஆனதுனால தான் ஃபீஸ் கட்ட முடியலன்னு நைன்த்து நான் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்தேன். ஸோ ரொம்ப எசிஸ்டேட் பண்ணேன் கவர்மெண்ட் எப்படி இருக்கும் சரௌண்டிங், நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமான்னு. ஸோ ஃபார் இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூல்.
வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் நல்லா ஜாலியாக இருக்கும், என்வாயர்மெண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
No no சார், இப்போ மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சு.
இப்போ மாறிடுச்சா? காலம் மாறிடுச்சா?
ஸோ இப்போ வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆ,
இப்போ நான் வந்து சிக்ஸ்த்துலேயே வந்து சேர்ந்துருக்கலாமோ அப்படின்னு தோணுது.
ஓகே. அப்படியா?
Yes sir.
ஓ, இது இன்ட்ரெஸ்டிங்காக, எனக்கே இது ஆச்சரியமாக இருக்குது.
நிறைய
ஆ,
இடத்துல 7.5 ரிசர்வேஷன் கேட்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம சிக்ஸ்த்துலேயே வந்து சேர்ந்துருக்கலாம். சேம் கோச்சிங், சேம் எல்லாமே சரௌண்டிங் சேமாக தான் இருக்குது. அதுக்கு நம்ம சிக்ஸ்த்தே வந்து இங்கே சேர்ந்துருக்கலாமே அப்படின்னு தோணுது.
கொஞ்சம் கவர்மெண்ட் ஸ்கூலில் ரொம்ப ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, கண்டுக்க மாட்டாங்க, டீச்சர்ஸ் சரியாக சொல்லித்தர மாட்டாங்க, அப்படியெல்லாம் சொல்கிறாங்களே வெளியே.
அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எங்கள் ஸ்கூல் சூப்பர் சார். எங்கள் ஸ்கூல் நல்லா இருந்தது.
ம் ம்
ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம தனிப்பட்டு நம்ம எப்படி இருக்கோன்றது பொறுத்து தான் இருக்குது.
ம்
நம்ம நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா தான்.
okay, very good, very good.
வணக்கம் சார், நான் மகாலட்சுமி, திருநின்றவூர்லேருந்து வரேன். ஆக்ஸ்ஃபோர்ட் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் என்னோடய ஸ்கூல் ரீடிங் எல்லாமே முடிச்சிருக்கேன். இப்போ வந்து 12th Oxford matric higher secondary
Oxfam, Oxford, okay. ம்
12th mark வந்து 561, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் சென்டம் எடுத்திருக்கேன்.
ம்
ஸோ வந்து எங்கள் வீட்டில் நான், என் தங்கச்சி, என் தம்பி இருக்கோம். அப்பா வந்து அயனிங் பண்ணுறாரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ வீடு வந்து கொஞ்சம் ரொம்ப இதுவாக தான் போயிட்டு இருந்தது. ஃபீஸு இன்னும் நாங்கள் கட்டல. ஸோ இப்போ வந்து சத்யபாமாவில் பிகாம் ஜென்ரல் ஃப்ரீ சீட்டில் நான் ஸ்காலர்ஷிப்பில் போயிருக்கேன்.
ம் அது என்ன ஸ்காலர்ஷிப்பில்?
ஸோ வந்து இப்போ என்னோடய மார்க்குக்குன்ட்டு பார்த்து இப்போது ஸ்காலர்ஷிப் நான் எழுதி போட்டிருந்தேன் ஒரு சில கம்பெனிஸ்க்கு. ஸ்கூலில் எங்கள் ஆக்ஸ்ஃபோர்டை தேடி வந்திருந்தாங்க, அதை எழுதி போட்டேன். எக்ஸாம்ஸ்லாம் எழுதினேன், பெருசாக கிடைக்கல. ப்ளஸ் ரெக்கமெண்டேஷன் மூலிமா சஞ்சீவனம் டியூஷன் சென்டர்லேருந்து போயிட்டு சத்யபாமாவில் எனக்கு ஃப்ரீ சீட் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து அட்மிஷன் போட்டிருக்கேன் பிகாம் ஜென்ரலில்.
ம் நீ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் படிச்சுட்டு நீ ஏன் வந்து அக்கௌண்ட்ஸ் போகிற?
இல்லை, அக்கௌண்ட்ஸ்லேயே கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இருக்கும். நான் எடுத்த குரூப் பேசிக்காக commerce, accounts, computer application, economics இருக்குது.
ம்
ஸோ எனக்கு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் மேலே கொஞ்சம் அப்போ நிறைய இருந்தது, 12th ஸ்டாண்டர்டில் ஆர்வம் நிறைய இருந்தது. ஸோ அதனால் நான் நல்லா அதில் லைக் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருந்தேன். ப்ளஸ் 11th 12th ஏன் இந்த குரூப் எடுத்ததுக்கு காரணம் வந்து புதுசாக கற்றுக்கணும். எப்போவுமே இப்போ 10th வந்து 5 subjects, science, social, maths, Tamil, English. So இப்போ நம்ம 11th 12thலேயும் நம்ம அதே குரூப் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் ஆல் ஈக்குவலாக தான் இருக்கும். But 11th 12 commerce, accounts, computer application அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
புதுசாக கற்றுக்க முடியும் நம்மளால். ஸோ அதனால் இப்போ வந்து எப்படியோ ஃபஸ்ட் குரூப் செகண்ட் குரூப் எடுத்தால் ஐடி அந்த இன்ஜினியரிங் ஃபீல்டு. இப்போ நம்ம பிகாம் ஜென்ரலாக எல்லாம் ஒரு பிகாம் எடுக்கிறாங்க, எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு புதுசாக நிறைய ரூட்ஸ் கிளியர் ஆகுது.
ம்.
நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், நிறைய ஐடியாஸ்,
இன்ஜினியரிங் போனால் ஒரே ரூட்டு, பிகாம் போனால் பல ரூட்டு.
பல ரூட்ஸ். ஸோ அதனால இந்த குரூப்பை நான் எடுத்திருக்கேன்.
ஓ. ம்.
அக்கௌண்ட்ஸ் வந்து மேஜராகவே ஓவராலாக அது சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம், அக்கௌண்ட்ஸ் எப்படியாச்சும் எடுத்துடணும்.
ம். ம்.
வீட்டில் வந்து 10th முடிச்சோன்னே இல்லை நீ ஃபஸ்ட் குரூப் தான் எடுக்கணும், செகண்ட் குரூப் தான் எடுக்கணும், ப்ரெஷர் இருந்தது.
ம். அது எப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் வருது அக்கௌண்ட்ஸ் மேலே?
அது அந்த புக்கை, அது நம்ம அந்த புக்கை பார்த்தாலே அது வந்துடும் சார்.
பாரு, எல்லாருமே பாரு. ஆ.
அந்த அக்கௌண்ட்ஸ் புக்கை நீங்கள் பார்த்தாலே
எனக்கு புக்கை பார்த்தா தூக்கம் தான் வரும்.
அது என்னமோ தெரியல, எனக்கு வந்து அந்த புக்கை பார்த்தா ஒரு ஆர்வம்.
உனக்கும் நல்லா ஆர்வம் வருமா? எனக்கு தூக்கம் தான் வரும்.
9th ஸ்டாண்டர்ட்லேயே நான் 11th standard புக்கை வாங்கி பார்ப்பேன் அப்பப்போ. அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் அது ரெண்டுமே வந்து என்னோடய பேக்லேயே இருக்கும். 9th புக்கோட 11th 12th book தான் இருக்கும். ஸோ அப்போத்துலேருந்தே ஒரு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அது எப்படியாச்சும் நம்ம வீட்டில் சொன்னாலும் சரி இல்லை அது
வருங்காலத்தில் பல பேர் அக்கௌண்ட்ஸ் பார்க்க போகிறீங்கன்றது தெரியும் எனக்கு.
அது எடுக்கணும்னு ஒரு முடிவில் தான் அக்கௌண்ட்ஸ் எடுத்திருக்கேன்.
ஓ, very nice Mahalakshmi, good.
Good afternoon sir. நான் வந்து சிரஞ்சீவி சுந்தரராஜன், பிஇ மெக்கட்ரானிக்ஸ் நெக்ஸ்ட் இயர் தான் கம்ப்ளீட் பண்ணேன். சத்யபாமா யூனிவர்சிட்டியில் 8.9 சிஜிபியில் கம்ப்ளீட் பண்ணேன் with distinction, first class with distinction. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் வந்து ரிவர் கிளீனிங் robot பண்ணேன், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. டிசைன் பேட்டர்ன் என் பேரில் வாங்கிட்டேன்.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்து ரிவர் கிளீனிங் robot பண்ணேன் சார்.
ரிவர் கிளீனிங் பண்ணீங்களா? ஓகே.
அப்புறம் இங்கே தான் திருவள்ளூர் இதுக்கிட்ட டேம் கிட்டே செக் பண்ணி பார்த்தோம், it's work ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபோட்டோ ரியாக்டர்னு ஒரு ப்ராஜெக்ட் இறங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு பேஸ் பயாலஜி இல்லை, அதனால் என் மென்டார் வந்து biology, is work with Abdul Kalam sir, அவர் கூட ஒர்க் பண்ணவர். அவர் இதில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட் நான் பார்த்துட்டு இது பண்ணேன். நான் மெக்கட்ரானிக்ஸ் எடுத்தேன் based on mechanical plus electronics department. அதில் வந்து இப்போ என்ன இதுனா, இப்போ ஒரு இந்த ரூமே எடுத்துக்கிட்டோன்னா இப்போ வந்து ஆக்சிஜன் லெவல் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. இதே மாதிரி இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, பட் அங்கே நான் பிளான் பண்ண முடியாது. அதுக்காக அல்கே யூஸ் பண்ணி அந்த அல்கேக்கு வந்து ஃபுட்டு என்னென்னா H2O. அதனால அது H2O intake எடுத்துகிட்டு O2வாக ரியாக்டன் கொடுக்குது. அது வந்து நார்மலாக இருந்தால் வந்து இது பண்ணாது. ஒரு உங்களுக்கு இப்போ எல்லாம் தெளிவாக நான் சொல்கிற மாதிரி சொன்னால், ஒரு மிக்ஸி இருக்குல்ல, ஜூஸ் போடுறதுக்கு என்ன பண்ணுறோம், அதை மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் இதாக்குறோம்ல. ஒரு மாதுளம்பழம் ஜூஸ் கூட எடுத்துக்கோங்க, அதான் அல்கேன்னு நினச்சிக்கோங்க. அதில் வந்து அந்த இது வந்து ரியாக்டன்ஸ் உடஞ்சிட்டு எல்லா கூடயும் ஜூஸ் மிக்சர் ஆகுதுல்ல, அதே மாதிரி CO2வை இது பண்ணிவிட்டு ஆக்சிஜனை இது பண்ணும். இதுக்கு இப்போதைக்கு அப்டேட்டாக என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபோன் அப்ளிகேஷன்ஸை வச்சு அது ரியாக்ஷன்ஸ்லாம் கன்சிடர் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். 2 டேஸில் நாங்கள் வந்து சாம்பிள் கொடுக்க போகிறோம் சார். ஃபஸ்ட்டு அல்கே சாம்பிள் முடிச்சிட்டுனா மெக்கானிசம் ப்ராப்பர்ட்டி வச்சு இப்போ தான் சார் எக்ஸ்டி கம்ப்ளீட் பண்ணேன்.
இப்போ என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
இந்த ப்ராஜெக்டில் கேட்குறீங்களா சார்?
ரிசர்ச் தான் பண்ணிட்டுருக்கீங்க.
யா சார், ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மெகட்ரானிக்ஸ் எடுத்ததே நான் வந்து காலேஜ் படிக்கிறப்ப சீரியஸாக சொன்னால் டோனி ஸ்டார்க் படத்தை அயன்மேன் மூவி பார்த்துட்டு ரோபோட்டிக்ஸ் அந்த மாதிரி டெக்னாலஜி போகணுன்னு ஆசை சார். பட் அதனால் பட் இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலும் இது வந்து இதாக இருக்குது.
நம்ம டெக்னாலஜின்னு நம்ம நினச்சிக்கிறப்ப எல்லாம் பெருசு பெருசாக ரோபோட்டிக்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை, சிம்பிள் சிம்பிள் விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இப்போ சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சார். அதனால yeah, thank you. Yeah.
Hi sir, Parvesh Kumar sir. SRM higher secondary ஸ்கூலில் படித்தேன். அம்பத்தூர் தான். ஸ்டடீஸ் அவ்வளோ இல்லை. அந்த ஸ்கூல் வந்து ஸ்போர்ட்ஸ் பேஸ் ஸ்கூலு. அதிகபட்சம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு தான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. 90% எப்படி சொல்கிறது, 100% ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னா மற்ற ஸ்கூலுக்கு போகிறதுக்கு மெரிட் ஸ்காலர்ஷிப் பார்க்க மாட்டாங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அவ்வளோ ஸ்போர்ட்ஸு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஸ்கூல் சார். அதில் சேர்த்தாங்க. சிக்ஸ்த்துலேருந்து எயிட்டில் படிக்கிறேன். அது அவ்வளோ ப்ரைவேட்டில் ஃபிஃப்த் வரைக்கும் படிச்சுட்டு இங்கே மாறினது வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸாக தெரியல. ரெண்டுத்துலேயும் சேம் சரௌண்டிங்ஸ், அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியல. படிக்க படிக்க நல்லா படிச்சிருந்தது. ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ்மெண்ட் காட்டினது, ஸ்டடீஸ் கொஞ்சம் கம்மியாச்சு. வீட்டிலேருந்து ப்ரெஷர் ரெண்டும் கொஞ்சம் மிக்ஸ் அவுட் ஆகிட்டு மார்க்ஸ் அப்பப்போ கொஞ்சம் டிலே ஆகும். வீட்டில் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷர் தான் சார். படிக்கும்போது அப்பப்போ கேட்பாங்க. நோ மொபைல்ஸ் எதுவுமே கிடையாது. தனியாக ஒரு room, me and books only படிச்சுட்டு இருக்கணும். அப்பப்போ ஸ்போர்ட்ஸ் போகிறதுனால அப்பா திட்டுவார், ஸ்போர்ட்ஸ் நீ அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறதுனால தான் ஸ்டடீஸ் கம்மியாகுது அப்படின்னு சொல்லுவார். எனக்கு அவ்வளோ தெரியல. ஒரு 10 மார்க் 20 மார்க் அந்த ஷார்ட் ஆகிடுச்சு. போக போக கொஞ்சம் அதிகமாக அதனால எனக்கே புரியுது, ஸ்போர்ட்ஸ் இன்வால்வ்மெண்ட் காட்டுறதுனால தான் இது கம்மியாகுதுன்ட்டு. லாஸ்ட் ஒரு மாதம் வந்து ஸ்போர்ட்ஸ் போகல. அது
என்ன ஸ்போர்ட்ஸா? என்ன ஸ்போர்ட்ஸ் போவ?
Karate and taekwondo sir.
Karate டேக்வாண்டோவா? O good.
அதில் போயிட்டு இருந்ததுனால லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸ் அந்த மாதிரி போகல.
ஸ்கூலுக்குள்ளேயே சொல்லி தராங்களா அது?
ஸ்கூலுக்குள்ளேயே எல்லாமே இருக்குது சார்.
ஓகே.
அதில் சொல்லித்தரது போயிட்டு இருந்தோம் சார். அந்த நார்மலாக அந்த 2 மந்த்ஸ் போகாததுனால not so அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தாண்டி டச்சில் இல்லை அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டாக ஒரு டோர்னமெண்ட் போனோம். அதில் அடி வாங்கிட்டாச்சு, செம்ம அடி வாங்கிட்டேன். போகல, போயிட்டு ஜெயிக்கல. புட்டு கேட்குறாங்க, நல்லா தானே ஃபைட் பண்ணியிருந்தேன், என்ன ஆச்சு அப்படின்னு. ஸ்டடீஸு 12th படிக்கணும் போகல அப்படின்னு. படிக்கிறது வேறு, நீ ப்ரொஃபஷன் வேறு, எதுக்கு ரெண்டுத்தையும் போட்டு கொலாப்ஸ் பண்ணியிருக்க? ஒன்று படி, இல்லை இது பண்ணு. ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணால் ஒன்றாக போகிறது கிடையாது. மார்க்ஸ் கொஞ்சம் கம்மியாகும், மார்க்ஸ் வச்சு எதுவும் கிடையாது. உனக்கு தேவை கட் ஆஃப், காலேஜ் சேர்கிறதுக்கு ஃப்ரீ காலேஜ் சேரு, அவ்வளோதான். ஸ்டடீஸ் வந்து மேஜர் எடுத்துக்காத, நார்மல் எடுத்துக்கோ, டேலண்ட் இம்ப்ரூவ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார். அதனால தான் கொஞ்சம் மார்க்ஸ் கம்மியாச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. மார்க் வந்துச்சு, அப்போ not satisfied. வீட்டில் சம்மதிட்டு நல்லா போயிட்டுருக்கு.
உங்களுக்கு தான் டேக்வாண்டோ தெரியுமே, மேனேஜ் பண்ண வேண்டியதானே.
ஃபேமிலியில் கரெக்டாக நம்மளும் விட்டுறாங்க சார்.
ஆ.
அப்புறம் அப்பா ரெக்கமெண்ட் பண்ணாங்க, காலேஜ் போயிருந்தோம் 2 வாட்டி, கிடைக்கல கட் ஆஃப்.
ஸோ என்னாச்சு ஃபைனலாக?
அதில் ஒரு 360 அபோவ் போட்டிருந்தாங்க, எனக்கு 345 தான் அந்த மாதிரி கட் ஆஃப் வந்துருந்துச்சு. போல் வேறு ஒரு காலேஜ் போனோம். வேறு ஏதாவது கொஞ்சம் அப்பா ஸ்டடீஸுன்றதை தாண்டி டிசிப்ளினான காலேஜ் அப்படின்ற மாதிரி பார்த்தாரு. இங்கே ஆல்ஃபா போட்டிருந்தோம். சரி கிடச்சிருச்சு. பிகாம் ஜென்ரல் தான் எடுத்திருந்தேன். எடுத்ததுக்கு காரணம் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது யூபிஎஸ்சி 5th அட்டம்ப்டாவது எழுதிடலாம்.
நம்ம எழுதுகிறோமோ இல்லையோ, வினா லூஸ் எழுதி பார்க்கணும், எழுதிடலான்னு சார்.
யூபிஎஸ்சி எழுதிடலான்னு ஒரு தைரியம் உனக்கு. ம் ம்
ஏன்னா அதில் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம எதில் ஒன்று இன்வால்வ்மெண்ட் காட்டி பண்ணோன்னா நல்லா படிக்க முடியுன்றது ஸ்போர்ட்ஸ்லேருந்து தெரிஞ்சுக்கினது சார். ஸ்போர்ட்ஸ் இதுக்கப்புறம் அவ்வளோ மேஜராக இல்லாமல் ஒரு பார்ட் டைம் அப்படின்ற மாதிரி பண்ணிவிட்டு ஸ்டடீஸ் கொஞ்சம் இனிமேல் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ஏன் அப்போ நீ அது அப்போ நீ அவ்வளோ டேலண்ட்டாக அதில் இருந்ததுக்கு என்ன யூஸ்? நீ இப்போ கண்டினியூ பண்ணால் தானே அது பர்பஸ் சால்வ் ஆகும்.
அதான் சார், அது வந்து நான் அப்போது ஸ்போர்ட்ஸை மேஜராக வச்சுருந்தேன்.
ம்
ஸ்டடீஸ்னால் ஒரு நாளைக்கு 1 hour அந்த மாதிரி தான் படிப்பேன். இல்லை ஒரு வாரத்துக்கே கிட்டத்தட்ட 4 hours 5 hours தான் படிப்பேன்.
ம் ம்
இப்போது அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் ஃபுல்லாக கம்மி பண்ணாமல் ஒரு மைனாரிட்டி ரோல் அந்த மாதிரி யூஸ் பண்ணலான்ற மாதிரி எடுத்துருக்கேன் சார்.
ம் ம். ஆனால் யூபிஎஸ்சி இனிமேல் ஃபோக்கஸ் பண்ண போகிற?
ஃபுல் ஃபோக்கஸ் அதுதான் சார்.
வேணாம்.
இந்த பிகாம் ஜென்ரல் எடுத்த காரணம் 12th நான் அதே சப்ஜெக்ட்ஸ் தான் படித்தேன். இப்போ எப்படியும் ஹாஃப் டே ஸ்கூல்னால் ஹாஃப் டே அந்த முடிஞ்சது போகிறது. ஸ்கூல் ஃபுல் டே வச்சுருவாங்க, காலேஜுன்றது ஹாஃப் டே தான்.
ம்
ஹாஃப் டே முடிச்சுட்டு அப்போ அகாடமி அப்படின்ற மாரி பார்த்துருந்தாங்க.
ம் ம்
ஓவர் ப்ரெஷர் போட்டுக்கூடாது, 12th படித்த அதே சப்ஜெக்ட்ஸு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக பார்த்துக்கணுன்றதுனால ஜென்ரல் இது சார். இது ஏதோ ஒரு கோர்ஸ் வேணும், அது குவாலிஃபிகேஷன்ற மாதிரி சொல்லுவாங்க சார்.
ம் ம் ம்.
ஒரு நான் உங்ககிட்ட குவாலிஃபைடு எடுத்துகிட்டு அந்த அகாடமியில் ஃபுல் ஃபோர்ஸோட படிச்சுன்னா maybe I can use.
இந்த குவாலிஃபைட் சஃபிஷியன்ட் கண்டிஷன். ம். UPSC பாரு, அவன் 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 பிகாம் வந்ததுக்கே காரணம் வேறு இருக்குது. சும்மா அவன் is saying that okay, படித்தது வந்து எதுக்கு நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிக்கணும், அப்படி கண்டினியூ பண்ணலான்ட்டு. குட். ஸோ எல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் கொஸ்டின் நான் கேட்க விரும்புகிறேன். ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் ஒரு படிப்பு படிக்கும்போது, when you study something, நம்ம ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு விஷன் இருக்கா? இப்போ நீ ஒரு ஹோஸ்ட்டாக ஒரு தமிழ் பேச்சாளராக ஆகணும் அப்படின்ற விஷன் உனக்கு இருக்கா? ஓகே. ஸோ உனக்கு என்ன விஷன் இருக்குது ஸ்வேதா? சிஏ ஆகணும். நீ ஒரு சிஏவாகி ஒரு நல்லா you have to ஒரு சிஏவாகி you have to do well as a good CA.
Yes sir, இருக்குது சார்.
கரெக்டாக அந்த விஷன் இருக்குது உனக்கு. You can விஷுவலைஸ். கண்ணை மூடி பார்த்தா you can visualize yourself to be a very good CA. அந்த மாதிரி நீ கண்ணை மூடி பார்த்தா உனக்கு ஆ
இருக்குது சார். அதை நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன்.
ம்
இப்போ கூட நான் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் சார். ஸ்கூல் லெவல் எங்கே ஸ்பீச்சுனாலுமே நான் போய் அட்டன் பண்ணுவேன்.
ம் ம்
எதிர் I win R lose அது பரவாயில்ல, நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், என்னுடைய ஸ்கில்ஸை நான் டெவலப் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ம். குட். உனக்கு என்ன இருக்கு?
சிஏ ஆகணும் ஆர் ஆர்டிஸ்ட்.
ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்ட்னா எப்படி ஆர்டிஸ்ட்?
பெயிண்டிங்ஸ் பெயிண்டிங்ஸ் அது மாதிரி.
சரி, ஓகே. பெயிண்டிங்ஸ் மாதிரினா யாராவது பெயிண்டர் தெரியுமா உனக்கு?
தெரியாது சார்.
ஆ. ஸோ யார் மாதிரி ஆகணும்னு நினைக்கிறேன்?
நானே லேர்ன் பண்ணிக்கிட்டேன். அது மாதிரி தெரியல, ஆனால் நானே தான் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்.
யூடியூப் அது மாதிரி பார்த்து தான்.
இல்லை, நீ லேர்ன் பண்ணுற, எனக்கு அது ஓகே.
ஆ.
நீ உன்னுடைய every day you learn something.
பெருசானா நான் இவங்கள மாதிரி ஆகணும் அந்த மாதிரி என்ன விஷன் இருக்கா உனக்கு?
இல்லை சார்.
எந்த ஒரு லீடரோ இல்லை எந்த ஒரு எஜுகேஷ்னலிஸ்ட்டோ இல்லை ஒரு யாராவது மாதிரி நான் ஆகணும் அப்படின்னு ஆகிறேன்.
அது மாதிரி இல்லை சார், நான் நானாக இருந்தால் போதும்.
ம் ம் நீ நீனாக தான் இருப்ப எப்போவுமே, அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆ,
ஆனால் இவங்கள மாதிரி நான் வரணும் அப்படின்னு எதனா ஒரு எண்ணம் இருக்கா உனக்கு?
அவங்கள இன்ஸ்பிரேஷன்
சரி, இவங்கள பிடிக்கும்னா அது தெரியும், சொல்ல முடியுமா? இந்த மாதிரி ஒருத்தர் எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
அது மாதிரி இல்லை.
ஸோ சிம்பிளாக டே பை டே நீ முன்னாடி போகணும்னு நினைக்கிறேன்.
ஆ, அது மாதிரி.
Right right okay.
So முன்ன சொன்ன மாதிரி ஐ ஹேட் ஆங்கர் சுமா, பிரியங்கா இவங்களெல்லாம் வந்து விஷுவலில் வந்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. எனக்கு கண்ணு முன்னே ஒரே ஒரு கனவு தான் சார் கான்ஸ்டண்ட்டாக வரும். ஒரு 1000 பேர் இருக்க ஃபாரமில் டெடெக்ஸ் டாக்ஸ் மாதிரி I will be standing and talking. இதுதான் ரிப்பீட் கனவு வரும். But I don't think now it's is possible or not. So இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் ஒரு கொஷின் மார்க்கில் இருக்கேன். அந்த ஆன்சருக்காக தான் I want to talk with you. அதனால தான் வந்தேன்.
So what's if you can name ரெண்டு மூணு personality that you really want to be like that.
Yeah, I want like, so one thing sir, I want to create an impact which is large scale, and I want to be a public face. ஒரு லீடர் தோரணையில் தான் வளரணும் அப்படின்றது தான் ஐடியா. அது மீடியாவாக இருக்கட்டும் இல்லை யூபிஎஸ்சி முடிச்சதாக இருக்கட்டும் அப்படின்னு. Once media is not acceptable at my home, அது அந்த இதை சப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்குமா ஸோ அப்படின்றத தான் நான் தேட ஆரம்பித்தேன். அப்படி தான் யூபிஎஸ்சிக்குள்ளே வந்தேன். அது இப்போ எனக்கு செல்ஃப் டவுட் ஆயிருச்சு முடியுமா, அவ்வளோதான்.
Right. Kiruthika?
டாக்டர் தான் சார்.
எந்த டாக்டர் மாதிரி?
ஜென்ரலாக சார்.
ம் ம்
ஸோ அப்பா ஆசைப்பட்டார். ஸோ மந்த்லி வந்து டாக்டருக்கே ஒரு 10,000 வைக்கிற மாதிரி ஆகிடுது, வீட்டுக்கு யாராவது ஒரு டாக்டர் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னார் சார். ஸோ அதான் ட்ரை பண்ணேன். ஸோ 11th 12th ஃபுல்லாக டாக்டராக இருப்போம் அந்த கனவோடு தான் செஞ்சேன். ஆனால் இப்போ தான் புரியுது, ஸோ ஃபினான்ஷியலாக நம்மளால் முடியாதுன்னு.
ம்
ஸோ அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா,
ஏன் அந்த நீட் உன்னால் படிக்க முடியலையா?
நோ சார், அது கோச்சிங் நம்மளால் முடியல sir. At a time 12th and
ஏன் அது 12th வச்சே நீ அதை எழுத முடியாதா?
ஸோ ஃபுல்லாகவே நீட்டு வந்து சிபிஎஸ்சியோட சிலபஸ் சார். நான் வந்து போர்டு. ஸோ மொத்தமாக 1 மந்த்தில் ஃபுல்லாக சிபிஎஸ்சியோட 11th 12th டோட்டலாக பார்த்து.
ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குமா சிபிஎஸ்சிக்கும் நமக்கும்?
Yes sir, full difference.
ம் ம்
So and இந்த வருஷம் வந்து செம்ம டஃப்.
ம் ம் ம்
ஸோ இந்த வாட்டி கிளியர் பண்ண முடியல.
ம்
அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ ஃபஸ்ட்டு ஒரு டிகிரி முடி, அதுக்கப்புறமும் உனக்கு இதில் ஏம் இருந்ததுன்னா நெக்ஸ்ட்டு பண்ணிக்கோ, தடுக்கலை அப்படின்ட்டாங்க சார்.
ம் ம் ம்
அதான்.
ஓகே. ஸோ நீ ஒரு டாக்டராக உன்னை விஷுவலைஸ் பண்ணுற.
So yes sir.
நீ மகா?
எனக்கு வந்து பேங்க் மேனேஜராக ஆகணும்னு ஒரு ஆசை இருக்குது.
ஆ ம் நிறைய காசு எண்ணலாம் அப்படி. ஆ ஆ
பேங்க் மேனேஜர் அட்லீஸ்ட் ஒரு எப்படி சொல்கிறது, கனவுலையாச்சும் வருமான்னு பார்ப்பேன். அது கனவுல கூட வராது. பட் ஆனால் அது தோணும்.
சரி, நீ பேங்க்குக்கு போய் மேனேஜரை பார்த்துருக்கியா?
இது.
ம்
பட் ஆனால் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன், நான் பேங்க் மேனேஜராக இருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்
ஸோ அது அந்த ஃபீல்டு எப்படி தான் இருக்கும். சரி, பேங்க்குள்ளே போவோம், ஜேர்னல்ஸ் போட்டுருவோம், வந்துடுவோம். அங்கே அந்த ப்ரெஷர் எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணுறாங்க, ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும்ல. அந்த இதுக்கு போகலாம், அந்த ஒரு ஐடியாவும் இருக்குது சார்.
குட். நீங்கள் சார்?
சார், எனக்கு ஸ்டார்ட் அப், அதாவது அந்த ப்ராஜெக்ட் வச்சு start up, but I have confidence within one மந்த்தில் நான் ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஸ்டார் ஆகிடணுன்ட்டு. ம்
யா சார், பிஎஸ்எம் ஒன்று எக்ஸாம்பிள், அதுதான் இஷ்டம். அது மட்டும் எனக்கு டீச்சிங் பண்ணணும்னு ஆசை சார். அம்மா வந்து psychologist and studies and counselling வச்சுருக்காங்க சஞ்சீவனம்.
ம் ம்
அதில் நானும் கிளாஸஸ் எடுப்பேன். பட் எனக்கு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சுட்டு யாராச்சும் ஒரு எக்ஸாம்பிளாக இருந்து ஸ்பீச் பண்ணால் கொஞ்சம் இதாக இருக்கும்னு, அதனால சார் அந்த மாதிரி.
குட். நீமா?
Karate master sir.
Karate master, okay. So
முதல்ல 100 ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரெயின் பண்ணுவோம் சார்.
ட்ரெயின் பண்ணணும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி. Okay, right.
அப்பா பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு.
சி, யூபிஎஸ்சி போகணுன்னு சொன்னேன் இப்போ தான்.
அதான் சார், அது அப்பா கூப்பிட்டு சொல்லுவார் சார், நீ படிக்கிறதுக்கு கிடைக்குதோ இல்லையோ, உன்னோட ப்ரொஃபஷனில் நீ ஒரு ஸ்டேட்டில் போய் நின்னேன்னா உன்னோட செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
நீ யூபிஎஸ்சி போகணுமா, கராத்தே மாஸ்டர் ஆகணுமா?
நான் யூபிஎஸ்சி போகணும் சார், கராத்தே மாஸ்டராக இருப்பேன் சார்.
ம்
அப்போ
ஆ, உள்ளே இருப்ப. ஓ, மினிஸ்டர்லாம் வாலாட்டினா அங்கேயே முடிச்சிடலாம்.
என் ஸ்கில்லே எங்கேயும் போகாது சார்.
குட். சரி. ஸோ நான் வந்து ப்ரைமரியாக உங்ககிட்ட என்ன நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்னா, what is your vision in life? சரியா? இதுதான் I want understand. Okay.